இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. போர் தொடங்கி 234 நாளையும் கடந்து போய் கொண்டிருக்கு. இன்னைக்கு காசாக்குள்ளேயும் வெளியும் நடந்த மிக முக்கியமான நிகழ்வுகளை பார்க்கலாம். அதுலேயும் அச்சத்தை தரக்கூடிய அளவுக்கான சில விஷயங்கள்லாம் வெளியே வந்திருக்குது. அதை குறித்து ஒரு தொகுப்பாக, அதை அனைத்தும் ஒரு தொகுப்பாக பார்க்க போறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல காசாவுடைய நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கடந்த 24 மணி நேரத்துல மட்டுமே நடந்த தாக்குதல்ல 66 பொதுமக்கள் ரஃபா பகுதியில இறந்திருக்காங்க. அதுவும் சொல்ல போனா இந்த ICJ வந்து தீர்ப்பு கொடுத்தாங்களே, இந்த தீர்ப்பு கொடுத்ததுக்கு பிறகுதான் வந்து பார்த்தா இந்த 2-3 நாட்கள்ல மட்டுமே 60க்கும் மேற்பட்ட தாக்குதலை ரஃபால வந்து எடுத்திருக்காங்க இஸ்ரேல் ராணுவம். 60 ஏவுகணை தாக்குதல்னா நினைத்துக்கோங்க. அதுலயும் நேற்று நடந்த தாக்குதல் தான் பார்த்தா இருக்கிறதே ரொம்பவே கொடூரமான தாக்குதல்னு சொல்லப்படுது. ஏன்னா 66 பேர் இறந்திருக்காங்க பொதுமக்கள், 138 பேர் பக்கம் வந்து காயமடைந்திருக்காங்க. இதை இன்னைக்கு பலரும் கண்டித்து வராங்க. முக்கியமாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நாடுகளே வந்து இதை வந்து மிகவுமே எச்சரிக்கிறாங்க. அதுல ரொம்ப முக்கியமாக ஸ்பெயினை பத்தி நம்ம சமீப காலமாக பார்த்துட்டு இருக்கோம். பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்ற நாடுகளுக்கே அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்காங்க ஸ்பெயின். இன்னைக்கு அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா யூரோப்பிய நாடுகளை எல்லாம் வந்து அழைத்திருக்காங்க. யூரோப்பியன் யூனியன்ல நம்ம அனைவரும் சேர்ந்து இஸ்ரேலை வந்து எதிர்க்க வேண்டும், இஸ்ரேல் வந்து அவர்களுக்கு அநியாயம் செய்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெயின் அழைப்பு கொடுத்திருக்காங்க. முக்கியமாக இத்தாலி வந்து எச்சரிச்சிருக்காங்க, நீங்க இப்படி செய்யறது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, பார்க்கவே முடியல, நீங்க ஏன் இன்னுமே இந்த பொய்யை சொல்லிட்டு இருக்கீங்க, அக்டோபர் 7 நடந்த தாக்குதலுக்கான பதிலடி தாக்குதல் தான் இதுன்னு நீங்க சொன்னா அதை யாராலும் ஏற்க முடியாது. அதுவும் இன்னைக்கு இந்த 66 பேர் இறந்திருக்கிறது அப்படிங்கிறது பார்க்கும்போது நீங்க சொல்றது அத்தனையுமே பொய், இதை வந்து யாருமே ஒத்துக்கொள்ள மாட்டாங்க, எங்கனால இதை பார்த்துட்டு சகிக்க முடியல, நீங்க செய்யக்கூடிய அநியாயத்தெல்லாம் இதை நீங்க நிறுத்தியே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இத்தாலி இன்னைக்கு வந்து எச்சரிச்சிருக்காங்க. நினைத்து பாருங்க, ஸ்பெயின் ஆகட்டும் இத்தாலி ஆகட்டும் இஸ்ரேலுக்கு அவ்வளவு உறுதுணையாக இருந்தவங்க இன்னைக்கு அவங்களே வந்து பாலஸ்தீனத்தை சுதந்திரமாக அறிவிக்கிறதுக்காக முற்பட்டு இருக்காங்க. இவங்களுடைய தாக்குதலை அரபு நாடுகள், சொல்லப்போனா துருக்கி ஆகட்டும் சவுதி அரேபியா ஆகட்டும், இவங்கெல்லாம் யாருமே கண்டிக்கல. ஆனா ஸ்பெயின் இத்தாலியில என்ன பண்ணிருக்காங்க, முன் வந்து கண்டிச்சிட்டு இருக்காங்க. நார்வே போன்ற நாடுகள்ல அவங்களாம் எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் ரொம்ப பெருசா இருக்கு. நிறைய நாடுகள் இப்போது வந்து சுதந்திர பாலஸ்தீனத்தை வந்து அறிவிக்கிறதுக்காக அவங்கவுங்க எல்லாருமே முன் வந்து கொண்டு இருக்கிறாங்க. இந்த சமயத்துல ரஃபாலை இவங்க தாக்குறது பொதுமக்களை எவ்வளவு பாதிச்சாலும் சரி, அந்த பாதிப்பு இஸ்ரேலுக்குமே வந்து பார்த்தா பின்னடைவு தான் கொடுத்துட்டு இருக்கு. அவர்களுக்கு வந்து இந்த கொலையை செஞ்சுட்டு இவங்க நியாயப்படுத்த முடியாது. ஆனா நெத்தன்யாகு என்ன சொல்லி வச்சிருக்காருன்னு பார்த்தா, நாங்க என்ன பண்றது, அதாவது ஹமாஸ் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து அந்த இடத்துல இருந்தா எங்களை தாக்குறாங்க, அதனால நாங்க என்ன பண்ண வேண்டியதா இருக்குன்னா திருப்பி அவங்கள அதே இடத்துல தாக்க வேண்டியதா இருக்கு. அவங்க வந்து பொதுமக்களை ஆயுதமாக கேடயமாக பயன்படுத்திட்டு இவங்க தாக்குதல் நடத்திடுறாங்க. திருப்பி அந்த இடத்துல அடிக்கும்போது பொதுமக்கள் இருக்காங்க, அவங்க செத்து போறாங்க. அதனால எங்களுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது, இதுல எங்க பங்கு ஒண்ணுமே இல்லை, அவங்க தாக்குறனாலதான் நாங்க தாக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. இது முற்றிலுமாக வந்து ஹமாஸ் தரப்புல இருந்து வந்து என்ன பண்றாங்க, மறுக்கிறாங்க. நாங்க அந்த இடத்துல இருந்து இவர்கள் மேல தாக்குதல் செய்யறதுல இவங்க என்ன பண்றாங்க, நாங்க வந்து மக்கள் இல்லாத பகுதியிலிருந்து தாக்குதல் செய்தாலும் இவர்கள் மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியை குறி வச்சு தாக்கிட்டு நாங்க அங்கிருந்து தான் இவங்களை தாக்கணும்னு போய் சொல்றாங்க. இன்னொன்னு அவர்களுக்கு நாங்க அங்க இல்லைங்கிறது நல்லா தெரியும்னு சொல்றாங்க. ஆனா வந்து நெத்தன்யாகு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அந்த இடத்துல வந்து படை தளபதி இருந்தாரு, அவங்களை நாங்க கொன்றிருக்கோம், அந்த தாக்குதல்ல தான் நாங்க கொன்றிருக்கோம்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் முற்றிலுமாக வந்து புறக்கணிச்சிருக்காங்க. அங்க யார் அப்படி ஒரு படை தளபதியும் இல்லை, கொல்லப்படவும் இல்லை. இவங்க பொதுமக்கள் மேல வேணும்னே வந்து பயப்படுத்துறதுக்காக எங்களை வந்து திருப்பி தாக்குதல் வந்து, ஏன்னா காசால இருந்து ரஃபால இருந்து நேற்று நம்ம என்ன சொன்னோம், ஏவுகணை தாக்குதல் வந்து இஸ்ரேலுக்கு போயிருக்கு. நேற்று முழுவதும் டெல் அவிவ்ல அவ்வளோ வந்து அபாய சங்கு ஒழிச்சு கொண்டே இருந்திருக்குது. அந்த அளவுக்கு கடுமையான தாக்குதலை நேற்று என்ன பண்ணிட்டாங்கன்னா இஸ்ரேல் மேல நேற்று செஞ்சுட்டாங்க ஹமாஸ். அதனால வந்து என்ன பண்ணிட்டாங்க, அது அவங்களுக்கு ரொம்பவே ஒரு ஈகோ இஷ்யூ ஆயிடுச்சு. அங்கேயும் நிறைய வந்து ஏற்பட்டிருக்கும் விபத்துகள்லாம் ஏற்படாம இருக்காது, நிறைய தீ பிடிச்சிருக்கும். ஏன்னா வந்து தொலைதூரம் வந்து பயணிக்கக்கூடிய ஏவுகணை இதுவரையும் அவங்க பயன்படுத்தவே இல்லை இந்த போர்ல. ஆனா நேத்து தான் முதல் முறையாக தொலைதூரம் பயன்படுத்தக்கூடிய ஏவுகணைகளை வந்து ஏவி இருக்காங்கன்னு சொல்லிட்டு நமக்கு தகவல் வந்துச்சு. அப்படி இருக்கும்போது அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்களுடைய இஸ்ரேலிய ஊடகங்கள்லயே நம்ம எவ்வளவு பலவீனமாக இருக்கிறோம், நம்ம தோல்வியை தழுவி கொண்டிருக்கோம், அவர்களுக்கான சுதந்திரத்தை கொடுத்துடணும். இப்ப பார்த்தா இத்தனை நாள் ஆகியும் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏவுகணை தாக்குதலை தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்காங்க. அதுவும் இதுவரையும் இல்லாத அளவுக்கு கடுமையான ஏவுகணை தாக்குதலை அவங்க செஞ்சிருக்காங்க. அப்படிங்கிறனால அவங்க இன்னுமே வந்து வீரியமாகத்தான் இருந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஊடகங்கள்லயே வந்து என்னாச்சுன்னா ஹமாஸுக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு வந்து அவங்கள வந்து பேச இஸ்ரேலுக்கு வந்து அது என்ன ஆயிடுச்சுன்னா கௌரவ பிரச்சனையா போயிடுச்சு. இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு திருப்பி வந்து பதிலடி கொடுக்கறதுன்னா எப்படி பண்ண முடியும்னா, அநியாயமாக அப்பாவி மக்களை தான் தாக்கிவிட்டு நாங்க சாதிச்சிட்டோம்னு காட்டக்கூடியவங்க, எதையாவது ஒண்ணு செஞ்சிடணும் அப்படிங்கறதுக்காக செய்யறாங்களோ தவிர யார் அவங்கள அடிச்சாங்களோ போராளிகளுக்குள்ள நேரடியாக வந்து அவங்களால வந்து தாக்க முடியல, அந்த இடத்தையும் கண்டுபிடிக்க முடியல, போராளிகளையும் அழிக்கல, அங்க இருக்கக்கூடிய தளபதிகளையும் அழிக்கல. ஆனா பொதுமக்கள் மேல நம்ம தாக்குதல் ஏதோ ஒண்ணு தாக்குதல் பண்ணி நம்ம செய்தியா போட்டோம்னாவே முடிஞ்சு போச்சு, மக்கள்லாம் வந்து அமைதியாயிருவாங்க. நேற்று அடிச்சதுக்கு நம்ம இன்னைக்கு அடிச்சிட்டோம்னு சொல்லிடலாங்கிறதுக்காகவே இப்படி ஒரு தாக்குதலை பண்ணியிருக்காங்க. பத்தாவதுக்கு தாக்குதல் நடந்த அந்த இடத்த வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இந்த இடத்துல தாக்குதலே பண்ணலன்னு சொல்லிட்டு ஒரு காலியா இருக்கக்கூடிய பகுதியை காமிச்சு இந்த இடத்துல மக்கள் கம்மியா இருப்பாங்க, இந்த இடத்துல மக்களே இல்லை, அங்கதான் தாக்குதல் பண்ணியிருக்காங்கன்னு வேற பொய்யான செய்தியை வந்து நெத்தன்யாகு தரப்புல இருந்து முன்வைக்கிறாங்க. ஆனா மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியை குறி வச்சு அங்க வீடியோவே ரிலீஸ் ஆயிருக்கு. நிறைய வந்து அல் ஜசீரால போய் பாத்தீங்கன்னா தெரியும். அது பாக்குறக்கே வந்து வெறுமே வந்து கூடாரங்களாக இருக்கிறனால பார்த்தாவே அங்க ஒரு பெரிய பில்டிங்லாம் எதுவுமே இல்லை, வெறும் சின்ன சின்ன கட்டிடங்களா தான் இருக்கு, சின்ன சின்ன டென்ட் டென்ட்டா இருக்குது. அது அத்தனையுமே தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்கு. ரொம்ப சின்ன பகுதியில அத்தனை மக்கள் நின்று கதறிட்டு இருக்காங்க. அதனாலதான் 66 பேர் வந்து தாக்குதல்ல இறந்திருக்காங்க. இது இன்னைக்கு பலரையும் வந்து கொந்தளிப்புல ஆழ்த்தி இருக்குன்னு தான் சொல்லணும். அடுத்த ஒரு விஷயம், இது காசாவுக்கு வெளியே நடந்த ஒரு விஷயம். ஆனா இப்போ ஒரு வாரமாக இருக்கக்கூடிய சர்ச்சையை இன்னும் பெருசுபடுத்தக்கூடிய ஒரு விஷயமாக நடந்திருக்கு. அதாவது வந்து ஈரானுடைய அதிபர் என்ன பண்ணாங்க, ஹெலிகாப்டர் விபத்துல வந்து இறந்தாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனா அங்க காரணம் சொல்லப்படுவது எல்லாமே வந்து நம்ம கிளைமேட் தான் அப்படிங்கிறதை அவங்க உறுதிப்படுத்தியிருக்காங்க. இந்த சமயத்துல வந்து பார்த்தா மீண்டும் அதே இடத்துல ஈரான், அஜர்பைஜான், அர்மேனியா அதனுடைய பார்டர்ல தான் அந்த கிராஷ் நடந்துச்சு. அதே இடத்துல மீண்டும் என்ன இருக்கு, நேத்து ஒரு விபத்து ஏற்பட போயிருந்திருக்கு. ஆனா ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிருக்காங்க. இவங்க வேற யாரும் இல்லை, அர்மேனியாவுடைய பிரைம் மினிஸ்டர். அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு வந்து தொழில் ரீதியாக நாட்டுக்காக ஏதோ ஒரு மீட்டிங் இருந்திருக்கு. அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா ஹெலிகாப்டர்ல பயணம் பண்ணியிருக்காங்க. நல்லா ஒண்ணு கவனிச்சு பார்க்கணும், எப்ப ஈரானுடைய அதிபர் இறந்தாங்களோ அதுக்கப்புறம் வந்து ஹெலிகாப்டர்ல பயணம் பண்றதே சேஃப் இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து செய்ய வேண்டிய இந்த பயணத்தை எல்லாம் ரத்து செஞ்சுட்டாங்க. முக்கியமா சவுதி அரசரே வந்து செய்ய வேண்டிய இந்த பயணத்தை எல்லாம் ரத்து செஞ்சு வச்சிருக்காரு. அந்த அளவுக்கு வந்து ஹெலிகாப்டர்னா இன்னைக்கு வந்து சேஃப் இல்லை, அதுக்கு நம்ம ஏரோப்ளேனே யூஸ் பண்ணலாம், விமானத்தை பயன்படுத்துறதுதான் ஹெலிகாப்டரை விட ரொம்ப சேஃப்னு சொல்லிட்டு எல்லாருமே உணரக்கூடிய தருணத்துல இவர் மறுபடியும் ஹெலிகாப்டர் எடுத்துட்டு அவங்க போயிருக்காங்க. போகும்போதே என்ன ஆயிருக்குன்னா கொஞ்ச நேரத்துல டேக் ஆஃப் ஆனதுக்கு அப்புறமே வந்து அவங்க உணர்ந்திருக்காங்க, இங்க கிளைமேட் ரொம்ப மோசமா இருக்குது, அதாவது வந்து ஃபுல்லாவே வந்து பனிமூட்டமா இருக்கு, அதனால வேற வழியே இல்லை, நம்ம என்ன பண்ணிடலாம், பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி நம்ம தரையிறக்கிடலாம்னு சொல்லிட்டு அர்மேனியால பக்கத்தால இருந்த இடத்துல வந்து கம்யூனிகேட் பண்ணி அவங்க தரையிறக்கிட்டாங்க. இப்ப தரையிறக்கினதுக்கு அப்புறம் இது எந்த அளவுக்கு சர்ச்சையா இருக்குன்னா, எந்த இடத்துல வந்து ஈரானுடைய அதிபர் வந்து விபத்து ஏற்பட்டுச்சோ அதே இடத்துல மறுபடியும் இது நடந்திருக்குன்னு சொல்லப்படுது. அதாவது வந்து அந்த இடங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஒரு இடம் கிடையாது. ஈரான், அர்மேனியா, அஜர்பைஜான் இந்த மூணும் சேர்ந்த அந்த பார்டர், அந்த பார்டர்ல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பரப்பளவும் இருக்கு பாருங்க, அது முழுவதுமே வந்து கடுமையான பனி இருக்கக்கூடிய, பனி மூடக்கூடிய ஏரியாவா இருக்கு. அங்க எப்ப டிராவல் பண்ணாலுமே சேஃப் இல்லை. அங்க இதற்கு முன்னாடியும் விபத்துகள்லாம் ஏற்பட்டிருக்கு. அதனால வந்து அங்க ஏதாவது ஒண்ணு இருக்குமா அப்படிங்கக்கூடிய சந்தேகங்களை நிறைய பேர் எழுப்புறாங்க. ஏன்னா நம்ம இந்த மாதிரி வந்து சில விஷயங்கள்லாம் வந்து இயற்கையாக இருந்து கொண்டிருக்கு. அந்த ஒரு குறிப்பிட்ட பர்முடா ட்ரையாங்கிள் இதெல்லாம் இருந்து கொண்டிருக்கு. பர்முடா ட்ரையாங்கிள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படி ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்குள்ள போகும்போது அந்த ட்ரையாங்கிள் ஷேப்புக்கு சொல்றாங்க, அந்த பரப்பளவுக்குள்ள எது உள்ள போனாலும் திருப்பி வெளியே வராது, அங்க ஏதோ ஒரு அமானுஷ்யம் இருக்கு, அதாவது வந்து இயற்கையாகவே சில விஷயங்கள் வந்து அப்படி அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. அமானுஷ்யம் அப்படின்னு சொல்லப்படுறது வந்து அந்த இடத்துக்கு போறவங்களுக்கு விபத்து ஏற்படும், அந்த பக்கம் போனாவே அதை தாண்டி யாராலும் வர முடியாது அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு அங்க இருக்குமா அப்படிங்கிற அளவுக்குலாம் இப்ப வந்து பேச்சு எழுந்திருக்கு. ஏன் திரும்ப திரும்ப அதே இடத்துலயே வந்து எல்லா பிரச்சனைகளும் வருது அப்படிங்கக்கூடிய கேள்விகளை வந்து இப்போது எழுப்பியிருக்கு. ஆனா அவரு வந்து பார்த்தா என்ன பண்ணிருக்காரு, டேக் ஆஃப் பண்ணதுல இருந்து அவர் போய் லேண்ட் பண்ற வரையும் இருந்த எல்லா விஷயத்தையுமே அவர் போன்ல வந்து கேப்சர் பண்ணியிருக்காரு. ஏன்னா அவருக்கு ஏறணும்னுமே அவருக்கு தெரிஞ்சிருச்சு. இப்ப வந்து கொஞ்சம் தூரம் போகும்போதே அவருக்கு புரிஞ்சிருக்கு ஏதோ ஒண்ணு சரியில்லைன்னு தெரிஞ்சிடுமே தான் வந்து என்ன பண்ணிட்டாங்க, லேண்ட் பண்ண சொல்லிட்டாங்க. ஆனா அதே சமயத்துல இவர் என்ன பண்ணிருக்காரு, இந்த செய்தியை மத்தவங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக அவர் ஒரு வீடியோவாகவே எடுத்து வெளியிட்டிருக்காரு. அந்த இடம் இப்போது வந்து பயணம் செய்யறதுக்கே ஆபத்தான இடமாக திகழ்ந்து கொண்டிருக்கு. அடுத்து மீண்டும் வந்து அல்கசாம் படை என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேல் ராணுவத்தை வந்து 5 பேர்த்த வந்து கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணியிருக்காங்கன்னா இவங்க சண்டை போட வந்திருக்காங்க, எதிர்த்து தாக்குதல் செய்வாங்க, நெருங்க முடிஞ்சா என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களே கைது பண்ணுவாங்க. நெருங்க முடியல, அவங்கள்ட்ட ஆயுதங்கள் இருக்குது, அவங்க ஷூட் பண்றாங்கன்னா அவங்களை கொன்றுவாங்க. இது ரெண்டு தான் நடக்கும் போர்ல. முடிஞ்ச அளவுக்கு வந்து தூரத்துல இருந்துட்டாங்கன்னா ரெண்டு பேத்துக்கு நடுவுல தாக்குதல் நடந்து ஒருத்தவங்க கொல்லப்படுவாங்க, இல்ல காயமடையப்படுவாங்க, அதுக்கப்புறம் தப்பிச்சு போவாங்க. ஆனா கையில மாட்டக்கூடிய லெவல்ல இருந்தாங்கன்னா அவங்கள என்ன பண்ணுவாங்க, பிடிச்சி கைதியாக பிடிச்சி வச்சுப்பாங்க. அப்பதான் வந்து பின்னாடி ஏதாவது ஒரு டீலிங் பேசுறதுக்குலாம் ஆகும்ட்டு. அந்த மாதிரி இப்ப 5 பேர்த்த தர தர தரன்னு இழுத்துட்டு போறக்கூடிய காட்சி மீண்டும் வெளியிட்டிருக்காங்க ஹமாஸ் தரப்பினர். அப்படியே பங்கருக்குள்ள கொண்டு போயிருக்காங்க. பங்கருக்குள்ள போனவங்களுடைய கதி இனி அவ்வளவுதான். இதுல இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். இதே மாதிரி பல தடவை போர் நடந்திருக்கு. இது ஒண்ணும் வந்து புதுசு கிடையாது. 10 வருஷத்துக்கு முன்னாடி கூட போர் நடந்திருக்குது. அப்ப நடந்த போர்ல இருந்து உள்ள போனவங்களே இன்னுமே வந்து உயிரோட தான் அங்க இருந்துட்டு இருக்காங்களாமா இஸ்ரேலிய சிப்பாய்கள். அவர்களெல்லாம் மீட்கவே இல்லை. அதாவது நமக்கு வந்து இந்த அக்டோபர் 7 பிணை கைதிகளா வந்தவங்களை மட்டும் தான் கணக்கு தெரியும். ஆனா இவங்க சொல்றாங்க 10 வருடமாக இருந்தவங்க கூட அங்க இருக்கிறதாக வந்து ஹமாஸ் தெரிவிக்கிறாங்க. அதுவும் வந்து இஸ்ரேலுக்கு தெரியும். அதனாலதான் இஸ்ரேல் பேச்சுவார்த்தைக்கு வரும்போதெல்லாம் என்ன பண்றாங்க, அவர்களையும் கணக்கிட்டு எங்களுக்கு அவங்களையும் நீங்க ஒப்படைக்கணும், 10 வருடமாக நீங்க பிடிச்சு வச்சிருக்கீங்களே அந்த இஸ்ரேலிய ராணுவத்தெல்லாம் சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதனால அப்படி ஏற்கனவே பிடிச்சி வச்சிருக்கிற மத்தியில இப்படி ஒரு 5 பேரையும் கொண்டு போய் உள்ள போட்டிருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வெளியே வந்திருக்கு. அந்த மாதிரி இதுவரையும் ஒரு தடவை கிடையாது, இந்த 230 நாளைக்கு மேல அதிகமானவங்களை கொண்டு போய் பிடிச்சிருக்காங்க. ஆனா அது சம்பந்தமாக இப்பதான் வீடியோவை வெளியிட்டு இருக்காங்க. எதற்காகனா இதெல்லாம் பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்குள்ளேயே வந்து பெரும் பிரச்சனைகள் ஏற்படும். அதற்காகவே வந்து என்ன பண்றாங்க, ஒரு அழுத்தம் வரட்டும்னு சொல்லிட்டு இவங்க காமிச்சிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு இவங்க தோத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதை காட்டுறாங்க. அந்த ஒரு இயலாமையை அவங்களால ஆற்றிக்கொள்ளவே முடியல இஸ்ரேலால. அதனாலதான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பொதுமக்கள் மேலேயே கடுமையான தாக்குதல்களை வந்து மேற்கொண்டு இருக்காங்க. அதுலயும் இன்னைக்கு நடந்த தாக்குதல்ல இஸ்ரேல் ராணுவத்துல 23 பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தரப்புல இருந்தே வெளியிடுறாங்க. அதாவது தினமுமே பார்த்தா ஒரு நாளைக்கு இறந்தவங்களுடைய லிஸ்ட் சொல்லுவாங்க, ஒரு நாளைக்கு இறந்தவங்களுடைய லிஸ்ட் சொல்ல மாட்டாங்க. நீங்க கவனிச்சு பார்த்தாவே தெரியும், ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி, ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. எதுக்காகனா தினமும் செத்துட்டு இருக்காங்கன்னு சொன்னா அது அவங்களுக்கு அவமானம். அதே நேரத்துல வந்து செத்தவங்களுடைய எண்ணிக்கையை மறைக்கக்கூடியவங்க தான் அவங்க. ஆனா செத்தவங்க எத்தனை பேருன்னு பார்க்கும்போது நூத்துக்கணக்கா இருக்கிறனால வேற வழியே இல்லாம என்ன பண்றாங்க, 8 பேர் இறந்துட்டாங்க, 10 பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு கணக்கு சொல்லுவாங்க. பத்தாவதுக்கு படுகாயம் அடைந்தவங்களுடைய லிஸ்ட்டை வேணா டெய்லி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அப்படிதான் வந்து இவ்வளவு பெரிய எண்ணிக்கையை சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான எண்ணிக்கை இவங்க வாயில வருதுனாவே அதை விட 10 மடங்கு 100 மடங்குலாம் வந்து உள்ள ஏற்பட்டிருக்குது அவங்களுக்கு இழப்புன்னு அர்த்தம். அதுதான் வந்து வேற வழி இல்லாம சொல்லிட்டு இருக்காங்க. உள்ள போனவங்களுக்கு அது சவப்பெட்டியாக மாறிட்டு இருக்கு. ரஃபால இருந்தும் அவங்களால திரும்ப முடியாது, வடக்கு காசால இருந்தும் திரும்ப முடியாதுங்கிற அளவுக்கு தாக்குதல்களை வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. அதுலயும் இன்னைக்கு பார்த்தா ரைசி அவர்களுடைய பேர்ல, அதாவது மறைந்த ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அவர்களுடைய பேர்ல ஒரு புது படையணியே வந்திருக்காங்க. அல்-அக்ஸா படையணி ஆகட்டும், முஜாஹிதீன் படையணி ஆகட்டும், ஒவ்வொரு படையணிக்கும் ஒவ்வொரு பேர் வைப்பாங்க. அதுல வந்து இப்ப ரைசியுடைய நினைவாக வந்து இப்படி ஒரு படைக்கும் வந்து பேர் வச்சிருக்காங்க. அவர்களும் வந்து களமிறங்கி அவர்களுடைய தாக்குதலை வந்து மேற்கொண்டிருக்காங்க. நேற்று நிறைய சிறப்பு படைகளும் வந்து களமிறங்கி இருக்குதாங்க. இதனால இப்போது வந்து பார்த்தா சூழ்நிலை உச்சத்தை தொற்றிருக்குன்னு தான் சொல்லும். பெரும் பதற்றத்தோடு இருக்காங்க. பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுட்டே இருக்காங்க அப்படிங்கிறதுல மட்டும் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஒரு பக்கம் கொத்து கொத்தாக இஸ்ரேல் ராணுவம் இறந்தா, இந்த பக்கம் கொத்து கொத்தாக பொதுமக்களும் இறந்து கொண்டிருக்கிறாங்க. இறைவனே போதுமானவன். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம்.